அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நம்ம ஆக்சுவலி என்ன லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம் இல்லையா? என்ன பார்த்தோம்னா வழக்கு அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தோம். அதில் ரெண்டு இருக்குது, இயல்பு வழக்கு, தகுதி வழக்குன்னு சொல்லி ரெண்டு சொன்னோம் இல்லையா? இப்போ இயல்பு வழக்கு மூணையும் உள்ள மூணு மூணு பிரிவு இருக்குது, அதையும் நான் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ தகுதி வழக்கு அப்படின்னு பார்க்குறப்போ அதுலேயும் ஒரு மூணு பிரிவு இருக்குது. அந்த மூணையும் இப்போ உடனே பார்த்துருவோம். ஓகே, இப்போ தகுதி வழக்கு அப்படிங்கிறதுல மூணு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? மூணையும் பார்த்தோம்னா இடக்கரடக்கல், ஃபஸ்ட்டு வந்து இடக்கரடக்கல், ரெண்டாவது மங்களம், மூணாவது வந்து குழுவுக்குறி, குழுவுக்குறி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இடக்கரடக்கல்னால் என்னங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பத்து பேர் நிற்கிறோம் அப்படிங்கிறப்போ அது ஒரு விஷயம் நம்ம வீட்டில் நடந்துருச்சுன்னு ஃபோன் வந்துருச்சு. ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு பேசணுன்னா, சரி என்னப்பா பேசினேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு சங்கடப்படுவோம்ல. சங்கடப்படுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறது தான் இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி பேசுறது அப்படின்னா இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா, இப்போ நம்ம இது பக்கத்து வீட்டில் சொல்கிறாங்க, ஓம் புள்ள ஆகி போயிடுச்சுப்பா அப்படின்னு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து எல்லா இடத்துலையும் இப்படி யூஸ் பண்ண முடியாது. இப்போ அவங்கள என்ன பண்ணுவோம், கால் கழுவி விடுவோம். அப்படி தானே நம்ம இன்றைக்கி வரைக்கும் பொது இடங்களில் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். பொது இடங்களில் நம்ம வந்து அவன் இது இது ஆகி போயிட்டான் வெளி அப்போ வந்து நம்ம வந்து ஆகி போயிட்டான்னு எல்லா இடங்களையும் சொல்ல முடியாது. இப்போ வெளியே போய்விட்டதால் அவனை என்ன செஞ்சு வந்தோம், கால் கழுவி வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம பொதுவாக யார்கிட்ட சொன்னாலும், ஒரு யாருக்கிட்ட சொன்னாலும், நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட சொல்கிறது வேறு இருந்தாலும் கூட நம்ம பொதுவாக பேசுகிறப்ப அப்படின்னு சொல்லி அவன் வெளியே போ வெளியே போயிட்டான் வெளியே போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். அவனை என்ன பண்ணிட்டு வந்தோம், கால் கழுவிட்டு கால் கழுவிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரியான செயல்பாடுகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள் சொல்லுவோம் இல்லையா? இதைத்தான் இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மங்களம் அப்படின்னு சொல்லுவாங்க. மங்களம் அப்படின்னு சொல்லும்போது என்ன கணக்கில் வரும் அப்படின்னா, மங்களம்னா ஒரு பாசிட்டிவாக பேசுகிறது அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா இடத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ ஒரு நெகட்டிவான ஒரு இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பேசணும். பாசிட்டிவான இடத்துக்கு போயிருந்துருக்கோம்னா அதுக்கேற்ற மாதிரி பேசணும். இதுதான் மங்கள சொல், அவ அவமங்கள சொல், அமங்கல சொல்லுன்னு சொல்கிறோம் இல்லையா? மங்கள சொல் அங்கே அமங் சாரி அம அமங்கல சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அமங்கலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. இப்போ மங் ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு செய்தி வருது, ஓ அவன் செத்து போயிட்டான் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது. கோயிலில் நிற்கிறான் இல்லையா, கோயிலில் நிற்கிறதுனால அவன் செத்து போயிட்டான்னு சொல்கிறதுக்கு பதில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா இயற்கை எய்தினார் அந்த மாதிரி சொல்லுவோம். அது அதுன்னா இது இயற்கை எய்தினார்னு சொல்லுவோம். இல்லைன்னா இந்த வாழ்வை துறந்தார் அப்படின்னு நான் சொல்லுவோம். இது மாதிரியான செயல்பாடுகள், இது மாதிரி நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறது தான் வந்து மங்களம். மங்களமான இடங்கள்ல மங்களமாக பேசுகிறது. செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது, துஞ்சினார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி சொல்கிற விஷயங்கள் மட்டும்தான் வந்து மங்களம். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதையே ம அம அவமங்க அமம சாரி அமங்கலமான சொல்லாக இருக்கும். ஆனால் நம்ம மங்களமாக மற்றவங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்னா இதை வந்து மங்கள வார்த்தைகளை பயன்படுத்திக்கணும். இது மாதிரி தான் நிறைய வார்த்தைகள் இருக்குது, இது மாதிரி நம்ம பயன்படுத்தணும். இப்போ குழுவுக்குரிய அடுத்ததை பார்க்குற போகிற குழுவுக்குறி அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு டீம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ளே ஒரு இது வச்சுருப்பாங்க. கான்வர்சேஷன் பண்ணுறப்போ அவங்களுக்குள்ளே பேசிக்கிறப்போ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வார்த்தை புரியும். வெளியில் போனால் வேறு யாருக்கும் இதே வார்த்தை யூஸ் பண்ணால் யாருக்கும் புரியாது. இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். இதை வந்து எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா பூவை என்ன செய்யணும், பூவை பிடுங்கிறதுன்னு அப்படின்லாம் சொல்லக்கூடாது, பூவை பறி அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி சொல்கிறது தான் வந்து குழுவுக்குறி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து இன்னும் நிறைய எடுத்துக்காட்டு சொல்லணும்னா விளக்கு என்னது அணைக்கிறது அப்படின்னு சொல்ல, விளக்கு அணைச்சிட்டு வாப்பா அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. விளக்கை குளிர வைத்து விட்டு வா, விளக்கை குளிர வை அப்படின்னு சொல்லணும். இது மாதிரி சொல்கிறது தான் வந்து என்னது குழுவுக்குறி. இது வந்து வந் எல்லா இடங்கள்லையும் எல்லாருக்கிட்டையும் சொன்னால் புரியாது. இப்போ நமக்குன்னு ஒரு கா ஒரு டீம் இருப்பாங்கல்ல, அவங்க ஒரு நம்மக்கிட்ட பழகுறவங்களா இருக்கலாம். இது மாதிரியான ஆட்களுக்கு சொன்னோம்னா உடனே புரிஞ்சுக்கிறோம். இது மாதிரியான செயல்பாடுகள் தான் வந்து இது மாதிரி பேசுகிறது தான் வந்து குழுவுக்குறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இப்போ இதில் தகுதி வழக்கு அப்படின்றப்ப மூணு வந்துச்சு இல்லையா, இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இந்த மூணுமே நம்ம வந்து விளக்கமாக ஒரு வாட்டி நீங்கள் கேட்டிங்கன்னாவே இதை ஈஸியாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். மக்கள் எல்லாமே வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்லி தானே ஆசைப்படுறோம். நம்ம வந்து மனப்பாடம் செய்கிற விஷயமே கிடையாது, புரிஞ்சுக்கணும். போகிற போக்கில் என்ன கேள்வி கேட்டாலும் அப்படி எழுதிட்டு வந்துடணும். இது மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம், செஞ்சிட்ருக்கிறோம்னு நினைக்கிறேன். நன்றி.